ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள் தனுர் ராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு. தனுர் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு இருளிலிருந்து ஒளியை நோக்கி செல்லக்கூடிய காலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால், குரு பகவான் உங்களுடைய ராசி லக்னாதிபதியாக இருந்து கொண்டு அவர் 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தார். ஆறில் போய் குரு இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய சொல்லாலும் செயலாலும் நம்ம நம்மளுடைய சொந்தமே நம்மளை விரோதிச்சிக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்திருக்கும். நிறைய பேர் வேலை செய்கிற இடத்துல எனக்கு மரியாதை இல்லை, நான் இனி இங்கே வேலையில் இருக்க மாட்டேன்னு பேப்பர் போட்டு கிளம்பியிருப்பீங்க. அடுத்தது கூட பிறந்தவங்களோட சொத்து பாகம் பிரிக்கிறதுல நிறைய பிரச்சனையாகி உறவுகளுக்குள்ள சிக்கல்களை கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் ஒரு சொத்து வாங்குறதுக்காக கடன் வாங்கி, இல்லை ஒரு தொழிலுக்காக கடன் வாங்கி அதில் ரொம்ப பெரிய அளவில் மாட்டின் முழிச்சு, அதனால் நிறைய பேர் இந்த மாதிரி கேஸ் லீகலான விஷயங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் நடந்திருக்கும். ஸோ அப்போ இது எல்லாத்துலேருந்துமே உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகிறது. இந்த ஒரு வருட காலமும் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை உடம்பளவிலையும் மனசு அளவிலையும் ரொம்ப ரொம்ப பாதித்ததோ அது எல்லாத்துல இருந்துமே நீங்கள் விடிவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏன் உடம்பு மனசுன்னு சொல்கிறேன் என்னென்னா, உங்களுடைய ராசி லக்னமாக இருந்தாலும் அது ரெண்டுத்தையுமே ஆளக்கூடியவர் குரு பகவான் இல்லையா? அப்போ அந்த 6ஆம் இடம்னு சொல்லி அங்கே போய் மறையும் போது எல்லாத்துலேயும் சிக்கல். சந்திரனுக்கு 6ல் போய் குரு இருந்ததுன்னா எல்லாமே ஒரு சிக்கலும் ஒரு எசகு பெசகா ஓடின்னு இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாறும். அப்போது குரு 7ஆம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய நேர் பார்வை, 7ஆம் பார்வை உங்கள் ராசி லக்னத்திற்கே விழும். அடுத்தது அவருடைய 5ஆம் பார்வை 11ஆம் இடத்திற்கு வரும். 11ங்கிறது உங்களுடைய திருப்திஸ்தானம், உங்கள் லாபஸ்தானம், உங்கள் நல்ல மன நிறைவோடு நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதை சொல்லக்கூடியது தான் 11ங்கிறது. உங்களுடைய மூத்த சகோதரத்தையும் அது குறிக்கும். அப்போது அந்த 11ஆம் இடத்திற்கும் குருவுடைய பார்வைப்படுறது அப்படிங்கிறது, குரு பார்வைப்படுற இடங்கள் எல்லாம் வளரும், நல்லா இருக்கும். அப்போ நல்ல மன நிறைவோடு இருக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கஷ்டப்படுத்தித்தோ அதில் எல்லாத்துல சிக்கல்கள்ல இருந்தெல்லாம் தீர்வு கிடைச்சாலே நமக்கு நிம்மதி வந்துருமே. அப்போ அது நடக்கக்கூடிய காலம் இது அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம்டாக எடுத்துக்கலாம். அதே போல் குருவுடைய பார்வை 11 உங்களுடைய லக்னத்தை பார்க்குற மாதிரி ஒரு 3ஆம் இடத்தையும் பார்ப்பார். தன்னோட 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்குறார். சரி, 3ஆம் இடம்ங்கிறது என்ன? நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு முனைப்போடு செஞ்சு முயற்சி பண்ணுறதுக்கு அந்த என்னெல்லாம் நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்களோ அது எல்லாமே 3ஆம் பாவகம். அப்போது என்ன சொல்கிறது, முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி இதை செய்யணும் அப்படின்னு நீங்கள் முனைப்போடு இருந்தீங்கன்னா உங்களால் நல்லபடியாக அதை செய்ய முடியும். அதே போல் உங்களுடைய இளைய சகோதரமும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள்லாம் தீரும். உங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான அந்த உறவு நிலை அப்படிங்கிறது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும், நல்ல மேம்படும். இதனால் வகையிலும் எங்களுக்கு அங்காளி பங்காளின்னு இந்த சொந்தத்தோட சண்டையாக இருந்ததுங்க, பேச்சுவார்த்தையே இல்லை அப்படின்னா இப்போதெல்லாம் நல்லாகும். உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். நீங்கள் பேசுகிறது இத்தனை நாளாக வந்து ஒரு சரியான இதில் அவங்க புரிஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க, அதனால சிக்கல்கள் இருந்திருக்கும் உங்களுடைய கம்யூனிகேஷன்னால. இப்போ அது எல்லாமே தீரும். ஏன்னா மூன்றாம் இடமான அந்த கம்யூனிகேஷன், தொலை தொடர்பு, தொடர்பு, தகவல் தொடர்புன்னு சொல்கிற இந்த விஷயங்களில் அதில் வந்து குரு பார்வை படும்போது அது வலுப்பெறும். இப்போ நீங்கள் யாருக்கிட்டையாவது வந்து ஒரு உதவி கேட்டு நீங்கள் இப்போ ஒரு கோரிக்கை வைக்கிறீங்கன்னா அது நிறைவேறும் உடனடியாக. நீங்கள் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு உங்களோடது ப்ராசஸ் ஆகி அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அது சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் நீங்கள் இப்போ அழகாக எடுத்து பண்ணிக்கக்கூடிய காலகட்டம் இது. இன்னொரு வகையில் உங்களுக்கு எப்படி உதவி செய்ய போகிறதுன்னு கேட்டால் அடுத்த விஷயத்துக்கு வரேன். சொத்து சேர்க்கை. 4ல் போய் சனி உட்கார்ந்துன்னு இருக்கார். அவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா ஒரு சொத்து சம்பந்தமான விஷயத்தை நோக்கி உங்கள் மனசை திருப்புவார். அப்போது உங்களுக்கு வந்து ஏதாவது வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கணும், ஒரு சொத்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும்னா இப்போ அடுத்த ஒரு 6 மாதத்து காலத்தில் நீங்கள் அதை ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களால் வந்து ஒரு நல்ல ஸ்திர சொத்து வாங்க முடியும். அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் இப்போவே தொடங்க ஆரம்பிப்பீங்க. எப்பயுமே ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல உட்காந்து பலன் கொடுக்க போகிறது அப்படின்னா அதற்கு ஆயத்தம் பண்ணி வைக்கும். நம்ம மனசு அளவில் நம்மளை வந்து இதுக்கு தயார்படுத்தி அந்த மாற்றங்களை நம்ம எண்ணங்களில் புகுத்தும். கிரகங்களுடைய வேலையே அதுதான். நம்மளுடைய சந்திரனை, அதான் நம்ம எப்பயுமே சொல்கிறோம் இல்லையா, கோல்சாரம்ங்கிறது வந்து சந்திரனையும் தொட்டு நம்ம அந்த மற்ற கிரகங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டாக இருக்குது அந்த தனுராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு. அப்போ நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். அடுத்து குரு பகவான் வந்து இப்போ 7லேருந்து அவர் 8 அடுத்ததுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு போனால் கூட அடுத்த வருடம் அவருடைய பார்வை மூலமாக நல்லது பண்ணுவார். கவலைப்பட வேண்டாம். அதிசாரத்தில் அவர் 8ஆம் இடத்துக்கு வரார். எப்போன்னு கேட்டால் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் அவர் அதிசாரமாக வந்து கடகராசிக்குள்ளே இருக்க போகிறார். கடகம்ங்கிறது உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 8ஆம் இடம். ஐயோ லக்னாதிபதியே போய் 8ல் உட்காந்துட்டாரே, என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்ன பண்ணுவார்னா உங்களை நிறைய அலைச்சலை கொடுத்ததன் மூலமாக ஆதாயத்தை கொடுப்பார். இப்போ இது நாள் வரையும் லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தாரா, திருப்தியாக உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து வேலை செஞ்சோம், இல்லாட்டி ஒரு சின்ன சின்ன ட்ராவல் மூலமாக நான் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இனி கடல் கடந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளோ, இல்லாட்டி இருக்கிற அதாவது குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளோ உங்களுக்கு வரும். அப்படிப்பட்ட மாற்றங்கள் வந்தது அப்படின்னா அந்த வருட கடைசியில் அதை கட்டாயமாக எடுத்துக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த அதிசாரத்தில் இருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுடைய 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் சொத்து வாங்குவீங்க, பெரிய விரயம் பண்ணுவீங்க. ஆனால் எதிர்பாராமல் அந்த சொத்து உங்களுக்கு அமையும். அப்போ அதற்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு சொத்தை விற்று ஒரு சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக இருக்குது.
பூர்வீக சொத்து ஏதாவது இருக்குது, அதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வாங்குறதா இருக்கோம் அப்படின்னா அதை விற்று அது வந்து ஒரு வருமானமாக உங்களுக்கு வரும். ஏன்னா குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த வரும்படியும் கொடுத்துருவார் உங்களுக்கு. கொடுத்துட்டு அதை வந்து ஒரு செலவையும் பண்ண வைப்பார். அப்போது ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்குறேன், பூர்வீக சொத்தை டிஸ்போஸ் பண்ணி வேறு ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி ஆல்ரெடி வச்சுருக்கிறத டிஸ்போஸ் பண்ணி இப்போ ஒன்று புதுசு வாங்குறேன், இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போவீங்க. அதனால் இந்த மெட்டீரியல் திங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்கக்கூடிய காலம். சரி, வேறு மனசளவில் நான் எப்படி இருப்பேன், தனி மனுஷனாக என்னோடது எப்படி இருக்கும்னு பார்த்தா, குரு வந்து சமசப்தமமாக உங்களுடைய ராசியவே லக்னத்தையே பார்க்கும்போது மன தெளிவு, சிந்தனையில் வந்து தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் சொன்ன வார்த்தையை வந்து கரெக்டான விஷயத்தையே நீங்கள் சொல்கிற விதம் வந்து மாறிப்போய் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது எல்லாமே இல்லை இல்லை அவங்க சரியாக தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலைமையாக அது மாறும். இப்போ வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் ஸ்தானத்திலேயோ வீட்டிலேயோ உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கூடும். சொந்த பந்தங்கள் மத்தியில் நீங்கள் வந்து நிச்சயமாக தனித்து தெரிவீர்கள். உங்களுக்குன்னு வந்து ஒரு கௌரவமும் உங்களுக்கு ஒரு அடையாளமும் கிடைக்கும். அது மூலமாக உங்கள் மனசு வந்து கொஞ்சம் நிம்மதியாகும். ஓகே, சொந்த பந்தம் அதாவது வீட்டுக்கு எல்லாரும் வந்துட்டு போகிறதெல்லாம் கொஞ்சம் நிறைய ஜாஸ்தியாகும். அப்போது அது மூலமாக உங்களுக்கு வந்து பல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் தனுராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் எல்லாமே போகும், சொத்து சேர்க்கை ஏற்படும், வேலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், மதிப்பு மரியாதை பெருகும், வருமானம்ங்கிறது நன்னா இருக்குது. அதனால் இது எல்லாமே நல்ல விதமாகத்தான் இருக்குது. ஆனால் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து கொஞ்சம் சுகஸ்தானத்தில் அவர் உட்கார்ந்துருக்கிறது அர்த்தாசிரம சனியாக அப்படிங்கும்போது அவர் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸை கொடுப்பார். அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலம். அம்மாவுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வண்டியில் போயிட்டு வரும்போது அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் நிறைய பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி வேறு எந்த தொந்தரவும் இருக்காது. தனுர் ராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான பீரியட் இது. அதனால் இதை நல்லபடியாக உபயோகப்படுத்தி கொண்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற தயாராகுங்கள். நன்றி.